சிறுதுளி சார்பில் புதுக்காடு மற்றும் கீழ் சித்திரை சாவடி அணைக்கட்டை சீரமைக்கும் பணியை துவங்கியது. கோவை சிறுதுளி அமைப்பானது இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கப்பட்டு நீர்நிலைகளை புனரமைத்தல், மழைநீர் சேகரித்தல், மரம் நடுதல், திட மற்றும் திரவ கழிவு மேலாண்மை மற்றும் விழிப்புணர்வு ஏற்படுத்துதல் போன்று சுற்றுச்சூழலை மேம்படுத்தும் பணிகளை கோயம்புத்தூர் மற்றும் மற்ற மாவட்டங்களிலும் செயல்படுத்தி வருகிறது. இன்று சிறுதுளி அமைப்பானது கோயம்புத்தூர் மாவட்ட நிர்வாகம், நீர்வளத்துறை மற்றும் கரூர் வைஸ்யா வங்கியுடன் இணைந்து கோயம்புத்தூர் மாவட்டம் தொண்டாமுத்தூர் பகுதியில் உள்ள நொய்யல் ஆற்றின் முக்கிய அணைக்கட்டுகளான புதுக்காடு மற்றும் கீழ் சித்திரை சாவடி அணைக்கட்டுகளை தூர்வாரி புனரமைக்கும் திட்டத்தை தொடங்கியுள்ளன. இந்த நிகழ்வில் கோயம்புத்தூர் மாவட்ட ஆட்சியர் பவன்குமார் முதன்மை விருந்தினராக கலந்து கொண்டு திட்டத்தை துவங்கி வைத்தார். சிறப்பு விருந்தினர்களாக கரூர் வைஸ்யா வங்கியின் சிஆர்ஐ தலைமை அலுவலர் நதியா மாலி, சிறுதுளியின் நிர்வாக அறங்காவலர் வனிதா மோகன் மற்றும் நீர்வளத்துறையின் உதவி பொறியாளர் நல்லதம்பி மற்றும் தமிழ்நாடு விவசாய சங்க தலைவர்கள் சு பழனிசாமி மற்றும் ஆறுசாமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இந்த புனரமைப்பு பணியினால் நிலத்தடி நீர்வளம் குறிப்பிடத்தக்க அளவில் அதிகரிக்கும். இத்திட்டத்தின் மூலம் அறுபத்தி ஐந்து மில்லியன் லிட்டர் சேமிப்பு திறனை உயர்த்த முடியும். அணைக்கட்டு அருகிலுள்ள விவசாயிகளின் விவசாய உற்பத்தி திறன் உயர்வு காணும். சாகுபடி செய்யப்படும் நிலப்பரப்பு விரிவடையும் என தெரிவித்துள்ளனர்.
வணக்கம். அஹ், இன்னைக்கு வந்து சிறுதுளி சிறுதுளியோட பயணத்தில் ஒரு ரொம்ப முக்கியமான நாள். இது ரொம்ப நாளாக நாங்கள் கண்ட கனவு இன்னைக்கு நனவாகறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கு. முக்கியமாக இதுக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்ல வேண்டியது டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு. கலெக்டர் வந்து அஹ், இதுக்கு உடனே பெர்மிஷன் கொடுத்து அதுக்கு உண்டான இ வந்திருக்காரு. அஹ், அவர் அவங்க எல்லாம் சப்போர்ட் பண்ணதுனால அஹ், நம்மனால இந்த ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ண முடிஞ்சது. நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே முதல் வந்தப்போ எங்கே அணைக்கட்டு இருக்குது, எங்கே தண்ணி வரத்து இருக்குது அப்படின்னே தெரியாத ம அளவுக்கு புதர் மண்டி இருந்தது. நிறையா அஹ், வண்டல் மண் இதெல்லாம் நிறைஞ்சிருந்ததுனால தண்ணி வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. தண்ணி வந்தாலும் அப்படியே கீழே அடிச்சிட்டு போயிடுது. அடிச்சிட்டு போய் எந்த பிரயோஜனமும் இல்லை. அந்த காலத்தில்.